இன்றைய காலகட்டங்களில் தெரியும், கல்வியினுடைய முக்கியத்துவம் கருதி அரசு பள்ளிகளில் பல பல திட்டங்கள் இருக்குது. அது பாடத்திட்டத்திலிருந்து ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள், உள்கட்டமைப்பு அப்படின்னு பலதும் பலதும், அது இல்லாமல் மாணவர்களுக்கு அடுத்த திறன் அப்படிங்கிற வகையிலையும் பல நிகழ்வுகள் நடக்குது. முத்தாய்ப்பாக இந்த வருஷ கடைசி வருது இல்லை, ஆண்டு கல்வி ஆண்டினுடைய கடைசி இந்த நேரத்தில் பல பள்ளிகளில் ஆண்டு விழாக்கள் நடக்குது. அதில் வந்து கோவை கோவை சுற்றியுள்ள நகராட்சி மற்றும் அரசு பள்ளிகளில் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கேன். ஊடகங்களாக நீங்களும் வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே சமயத்தில் தான் sunita williams அவங்களும் ரொம்ப நாள் ரொம்ப நாள் எல்லாரும் எதிர்பார்த்து எதிர்பார்த்திருந்து அவங்களும் பத்திரமாக பூமியை நோக்கி வரக்கூடிய அந்த பயணத்தில் இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் மாணவர்களுடன் உரையாடுவதும், அதை தாண்டி அடுத்த கட்டமாக நம்ம பல பயணங்கள், அது விவசாயம் முதல் விண்வெளி வரை நிறைய அறிவியல் சார்ந்த நம்முடைய பயணங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. என்ன விளைபொருட்கள் அதிகமாக விளைவிக்கணும், அதை வந்து சேதாரம் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற வகையில் ஒன்று. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம போக்குவரத்து, தொழில்துறை, செய்தித்துறை, இது எல்லாத்துக்குமே வந்து விண்வெளித்துறை கணினித்துறையை தாண்டி அதனுடைய உதவி சரியாக இருக்கும். விமானத்திலே வரணும்னா கூட ஒரு காலத்தில் நாம் டெல்லியிலிருந்து சென்னை வர நேராக வர முடியாது, பக்கம் இருக்கக்கூடிய பல நகரங்களை தொட்டு தொட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ரேடாருக்குள்ள தான் வரணும்னு இருக்கும். ஆனால் அதை தாண்டி இப்போ நம்ம வந்து மேலே செயற்கைக்கோள் இருக்கிறதுனால அதோடைய எரிபொருள் சிக்கனமாக வர முடியுது. அதனால இன்றைய காலகட்டங்களில் விமான பயணம் கூட தனி மனிதனால் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில போகுது. அந்த வகையில் பலதும் பலதும் ஒரு காலத்தில் ஒரு டிவியே ஒரு வீட்டில் இருக்கிறது அதிசயமாக இருக்கும், ஒரு டெலிஃபோன் ஒரு ஊரில் இருக்கிறது அதிசயமாக இருக்கும். அதெல்லாம் மாதிரி இப்போ பலதும் பலதும் வந்துருக்குன்னா அதற்கு விண்வெளித்துறை மிக முக்கியமாக இருக்குது. அதை தாண்டி செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது வரும் பொழுது கல்வியினோட ஒரு மாற்றம் உருவாகும் அப்படிங்கிற ஒரு நிலை நோக்கி போயிட்டு இருக்கு. குருகுலத்திலிருந்து எப்படி பள்ளி கல்வி வந்துச்சோ அதை தாண்டி செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது இன்னொரு இதாக வரும். அதுக்கு வந்து நம்முடைய கல்வி நிலையங்கள் தயார்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்குது. அது ஆசிரியர்களாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், எல்லாருமே அடுத்து போவதற்கான ஒரு நிலை இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த காலகட்டம் ஒரு அடுத்த ஒரு பெரிய பாய்ச்சலுக்கு போவதற்கான ஒரு தருணமாக நான் பார்க்குறேன்.
Sunita Williams எதிர்கொள்ளும் சவால்கள் என்னென்னவா இருக்கும்?
இல்லை, இது வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரு காலத்தில் ரைட் பிரதர்ஸ் வந்து விமானம் கண்டுபிடிச்ச பொழுது விமான பயணமே ஒரு சவாலாக தான் இருந்துச்சு.
அதை தாண்டி இப்போ எல்லாரும் ச சர்வசாதாரணமாக விமான பயணம் போகிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி முதல் காலகட்டங்களில் இப்போ ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரின்லாம் போனாங்கன்னா அப்போது மிக மிகவும் சவாலான இதாக தான் இருந்துச்சு விண்வெளி பயணம் அப்படின்னு. அது நம்ம சட்டங்கள் பல மெதுவாக மெதுவாக கடந்து வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு விமான பயணம் மாதிரி விண்வெளி பயணம் போய் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல முடியும். என்ன இப்போ sunita williams போனாங்க அப்படின்னா இப்போ விமானங்கள்லேயே பல வகையான விமானங்கள் இருக்கு. இப்போ போயிங் விமானம் இருக்குது, ஏர்பஸ் விமானம் இருக்குது, ஒவ்வொரு ஒவ்வொரு கம்பெனியோட விமானங்கள் இருக்குது. அது மாதிரி மனிதனை வந்து விண்வெளிக்கு எடுத்துட்டு போகிறதுல பல வகையான இது இருக்குது. நாசாவிலிருந்து இருக்கலாம், ரஷ்யாவிலிருந்து இருக்கலாம், அமெரிக்காவிலேயே கூட தனியார் துறையில் எலான் மஸ்கினுடைய டிராகன் ஒரு வாகனம், அதே மாதிரி போயிங்கிலிருந்து அவங்க ஸ்டார்லைன் வாகனம், அப்படி பலது பலது இருக்குது. அப்போ அந்த மாதிரி இப்படி விமானங்கள் புதுசாக வரும்பொழுது அதை பரீட்சித்து பார்க்குறப்போ அதே மாதிரி இது மாதிரி விண்வெளி இது வரும்பொழுது பரீட்சித்து பார்க்குறாங்க. அதுதான் முக்கியம். ஆனால் விமான பயணங்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ கிட்டத்தட்ட சர்வசாதாரணமாக போயிடுச்சு. அதே மாதிரி என்னை பொறுத்தளவுக்கு விண்வெளி பயணம் அதே மாதிரி தான். சமீபத்திலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், எழுபத்தி ரெண்டு வயதான ஒரு பெண்மணி அவங்க விண்வெளிக்கு போயிட்டு வந்துட்டு இன்னும் ஒரு முறை போறேன், போக முடியும் அப்படிங்கிற ஆவலோட இருக்கிறாங்க. ஏன்னா நான் போனேன், நான் பார்த்தேன், சிலதை நான் பார்க்காம விட்டேன். ஒரு குழந்தை எப்படி ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு தேர் திருவிழாவுக்கு போயிட்டு ஒரு நாள் பார்க்குது, அடுத்த நாள் வந்து சரி இதை நான் பார்க்காம வந்துட்டேன், இந்த தேரில் ஏறி இருக்கலாம், இந்த ராட்டனத்தில் விளையாடி இருக்கலாம் அப்படின்னு எப்படி குழந்தை சொல்லுதோ அதே மாதிரி சொல்லிட்டு அடுத்த நாள் போகணும்னு சொல்ற மாதிரி சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு பயணங்கள் வந்து ஓரளவுக்கு எல்லாரும் முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. அந்த மாதிரி தான் ஆனது. ஆனால் ஒரே சிக்கல் என்ன அப்படின்னா இந்த பயணங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாலே திட்டமிடப்படுது. இப்போ சர்வதேச விண்வெளி மையம் இருக்குது அப்படின்னா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கலன் போயே ஆகணும். ஏன்னா அதை அந்த இடத்துல வச்சிருக்கு அப்படின்னா நிறைய எரிபொருள் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நூறு டன் எரிபொருள் கொண்டு போய் கொண்டு போய் இருக்கு. அப்போ அப்படி போகும் பொழுது அங்கேயே கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் இருப்பாங்க எப்பவுமே. அதுல ரெண்டு மூணு மாசம் கழிச்ச பிறகு ரெண்டு பேர் மூணு பேர் வருவாங்க, அடுத்து நாலு பேர் போவாங்க. இந்த பயணங்கிறது வந்து கிட்டத்தட்ட எப்படி விமான பயணம் இங்கிருந்து பெங்களூருக்கோ சென்னைக்கோ போயிட்டு இருக்கு அது மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா sunita williams போன அந்த கலன் போயிங்கினுடைய கலனா இருந்துச்சு, அதனுடைய முதல் கலன். ஆனா அவங்களால உடனே இன்னொரு கலன் அனுப்ப முடியல, அந்த கலன் பழுது பட்டதால இன்னொரு கலன் அனுப்ப முடியல. ஆனா முதல்ல ரேகானுடைய எலன் மாஸ்கினுடைய இந்த இந்த வாகனங்கள் எல்லாத்துக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது பத்து மாதங்களுக்கான யாரு போகணும் என்ன போகணுங்கிற திட்டம் முதல்லயே இருந்துச்சு. அந்த திட்டத்தை மாத்திட்டு போறது கொஞ்சம் கஷ்டம், அதனாலதான் நடந்தது அந்த அந்த வழி. மற்றபடிக்கு இந்த பயணங்கள் மிக மிக சகஜமானவை. Sunita Williams இதுக்கு முன்ன இதை விட அதிக நாள் இருந்திருக்காங்க. இதை விட அதிக நாள் இப்போ ஒன்பது மாசங்கிறது கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது நாள் வருது. இதை விட அதிக நாளே இருந்த இருந்தாங்க இருக்காங்க. அப்புறம் அது இல்லாமல் sunita williams தான் இதுவரைக்கும் விண்வெளியில அதிக தூரம் ஓடியவர்கள். மராத்தான் ஓடுவாங்க, அதை பார்த்துருக்கிறாங்க. இப்போ அதே இடத்துல இருந்தாங்க கூட அது மாதிரி ஓடுறோம், அது மாதிரியான பயிற்சியெல்லாம் இருக்கிறவங்க அவங்க. அதனாலதான் போயிங்கினுடைய முதல் பயணத்துக்கு அவங்களுடைய பரீட்சாத்மா போனதுல அதுல வந்து டெஸ்ட் பைலட் கமாண்டரா போனாங்க. இப்பவும் கூட வர்றதுக்கு முன்னாடி கூட விண்வெளி இதில் வந்து மற்றவங்களோட மூத்தவங்கள், மற்றவங்களோட இவங்க அனுபவம் வாய்ந்தவங்கான கமாண்டராக இருந்தவங்களும் sunita williams தான். கமாண்டராக இருக்கிறவங்க வந்து உடல் இதனாலேயோ மன இது அழுத்தம் இருந்துச்சுனாலேயோ ஒரு ஏழு பேருக்கு கமாண்டராக விண்வெளி இருக்க முடியாது. இப்படி இருந்திருக்காங்க, இருந்துட்டு வர்றாங்க. அதனால என்னை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக தான் இருக்கிறாங்க. இது எல்லாம் தாண்டி என்ன இவர் இவ்வளவு நாள் இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாளைக்கு செவ்வாய் கிரகத்துக்கு கூட மனிதன் போகணும்னா எட்டு ஒன்பது மாதங்கள் ஆகும். அந்த அளவுக்கு உடல் இருக்க முடியுமா அப்படின்னு கேள்விக்குறி இருந்துச்சு. அதற்காக இல்லாட்டியும் கூட இந்த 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 காலதாமதம் வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற ஒன்று இருக்கிறதாகவும், அப்புறம் இது மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது இப்போ போயிங், எலான் மாஸ்க் அப்படிங்கிற அவங்களுடைய வர்த்தக ரீதியான போட்டியை தாண்டியும் கூட இவங்களை திருப்பி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு உருவாகிருக்கு. அந்த வகையில் அதே மாதிரி வர்றவங்கள ரஷ்யாக்காரர் ஒருத்தர் இருக்கிறார். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பெரிய இது பனிப்போரே இருந்தாலும் கூட ரஷ்யாக்காரர் ஒருத்தர் வர்றார். அடுத்தது இது வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய எழுபத்தி சதவீதம் எழு அமெரிக்காவுக்கு பொதுவானது தான் இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம். அதுல sunita williams வந்து ஒப்படைச்சிட்டு வந்த கமாண்டருங்கிற அந்த பதவியில் இப்ப இருக்கிறவரும் ரஷ்யாக்காரர் தான். ஆக விண்வெளி அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றது, அறிவியலாளர்கள் வந்து எல்லாரும் சரியா இருக்க முடியும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிட்டு இருக்க வேண்டியதில்லை, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தளமாக தான் பார்க்குறேன். அந்த வகையில் sunita williams வர்றது வந்து பல வகையில் மனித குலம் ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உதவுவாங்க அப்படிங்கிறது சரியா போகலாம்.
இப்போ குலசேகரப்பட்டினம் ஏவுதளம் எந்த நிலைமையில இருக்கு சார்? எப்போ நல்லா இருக்கு அதை லான்ச் லான்ச் பண்ணுவாங்க?
குலசேகர் சமீபத்திலேயே நாராயணன் சொல்லியிருக்காங்க, அதனுடைய பணி ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாமல் இப்போ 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 இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகத்தை தாண்டி தனியார் துறையும் ஏவுகணை அனுப்ப அனுப்புவதற்கான வாய்ப்புகளை பார்த்துருக்காங்க. பரிட்சாத்தமாக ரெண்டு ரெண்டு அனுப்பிச்சதும் தெரியும். இப்போ அந்த வகைகளை பெரிய ஏவுகள் ஏவுதளம் தேவையில்லை. அதாவது மொபைல் லான்ச்சர் அப்படின்ட்டு நீங்கள் இங்கிருந்து எடுத்துகிட்டு போய் வச்சு கூட லான்ச் பண்ண முடியும். ஆனால் இடம் தான் முக்கியம், எந்த இடத்துல இருந்து அனுப்புறது தான் முக்கியம். அந்த வகையில் குலசேகரப்பட்டதுலேருந்து அனுப்பும் பொழுது குறைந்த செலவுல குறைந்த எரிபொருளோட சிக்கனமாக போக முடியும் அப்படிங்கிற வகையில அதற்கான உள்கட்டமைப்புகள் அமைச்சிட்டாங்க கூட பெரிய ஏவுதளம் பல பழங்கால அந்த காலத்துக்கு மேல ஒரு காலத்துல டிவி இருக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டுக்கு மேல பெரிய ஆண்டனா இருக்கும். இப்போ அது மாதிரி யாரும் இல்லை, கைபோன்லயே வந்துருச்சு இப்போ. அது மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பெரிய ஏவுகணைக்கான பெரிய ஏவுதளம் இல்லாம சிறிதில் அனுப்ப முடியும். அதுவும் குலசேகரப்பட்டத்துல இருக்கிற இடத்துல வந்து சின்ன ஏவுகணை வச்சுட்டு செயற்கைக்கோள் அனுப்ப முடியும் அப்படிங்கிற வகையில என்னை பொறுத்தளவுக்கு அங்கே தேவையான முக்கியமான ஆதாரங்கள் மின்சாரம், இங்கிருந்து போயிட்டு வர்றதுக்கான சாலை பாதுகாப்பு, அப்புறம் அங்கே இருப்பவர்களுக்கான குடியமைப்புக்கான வாய்ப்புகள், நீர் ஆதாரம், இதெல்லாம் இருந்துச்சுனால அப்புறம் செய்தி போக்குவரத்துக்கானது அங்கே இருக்கிறது வந்து மற்ற இடத்துல இருந்து பார்த்துக்கணும். இது இந்த மாதிரியான உள்கட்டமைப்பு இருந்துச்சுனால் கூட ஏவுகணை அனுப்புவதற்கான வாய்ப்பு உண்டு. என்னை பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக ரெண்டு இரண்டாவது வருஷத்துல அது வந்து அதனுடைய இதுக்கே வந்துடுற வாய்ப்பு.
அதே போல இந்த.
Sunita Williams வந்து எட்டு நாள் இந்த மாதிரி தான் போயிருந்தாங்க. ஆனா ஒன்பது மாசம் வரைக்கும் அந்த பயணம் அது திட்டமிடப்படாமல் கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் அப்படின்றப்ப இந்த அவங்க எந்த மாதிரியான விஷயங்களை எதிர்கொண்டிருக்கலாம், எந்த மாதிரியான சவால்கள் இருக்கு?
இல்லை, இதுக்கு அதுக்காக சொன்னா இதுக்கு முன்ன வந்து இதை விட அதிக நாளே இருந்திருக்காங்க அவங்க. ரெண்டு அதிக நாட்கள் இது முதல்ல இருந்திருக்காங்க அவங்க. அப்ப வந்து பரிட்சாத்தமாக ஒரு பெண்ணால் எவ்வளவு நாள் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பரிட்சாத்தமாக அவங்க போனாங்க. இப்போ அதில் இருந்திருக்காங்க அவங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட இது மாதிரி இந்த ஒரு உடல் பயிற்சி மாதிரி நீண்ட தூரம் ஓட முடியும் அப்படிங்கிறத சிமுலேட்டட் மராத்தான் ரன் அப்படிம்பாங்க, அதுவும் பண்ணியிருக்காங்க. அது இப்போ அதுவும் இல்லாமல் இப்போ இப்போ போகும்போதும் கூட இவர் போய் பத்து நாளே வந்திருக்க வேண்டியதுதான். இருந்தாலும் பத்து நாளை தாண்டி இருக்க வேண்டிய அவசியம் இது வந்ததுனால இருந்தாங்க. அப்ப இருந்தாலும் கூட அந்த சர்வதேச விண்வெளி மையத்தினுடைய தலைமை பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இது வரைக்கும் வர வரைக்கும் கூட அவங்க தான் தலைமையா இருந்தாங்க இல்லையா? அப்ப வந்து அவங்களுடைய உடல்நலமோ உடல்நலம் மனமோ இல்லை அப்படின்னா ஒரு விமான பைலட்டையும் கூட பைலட் போடுற விட மாட்டாங்க. ஆனா அங்க வந்து அங்க இருந்திருக்காங்கன்னா அவ அவங்களுடைய இது என்ன இருக்குன்னு தெரிஞ்சு அந்த வகையில என்ன பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல.
இப்போ அவங்க ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்னென்ன மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், அது இல்லாம இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
இல்ல இல்ல இது ஏதாவது இது வந்து எப்படி அப்படின்னா விண்வெளிக்கு போயிட்டு வந்து எல்லா எல்லாருக்குமே எல்லாருக்குமே எப்படின்னா அங்க வந்து ஈர்ப்பு விசை கம்மியா இருக்கிறதுனாலையும் பல மாற்றங்கள் உடம்புல நடக்கும். அதனால பூமிக்கு வந்தா பிறகு இதை பழக்கப்படுத்திக் கொள்றதுக்கு சில நாட்கள் ஆகும். அது வழிமுறை நடந்ததுதான், இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னே அது மாதிரி தான் நடந்திருக்கு. அது மாதிரி நடக்கும். அந்த வகையில நடக்கும். மற்றபடிக்கு எதுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.